ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இப்போ எப்படின்னா, 2 நாளாக நான் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். எப்படியோ நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க வந்து இந்த ரோடு பார்த்தீங்களா ஃபுல்லாக தோண்டி விட்டுருந்தாங்க. இப்போ வந்து நீட்டாக கொஞ்சம் ஓரளவுக்காச்சும் போட்டு கொடுத்துருக்குறாங்க. மழை வந்தால் நம்ம நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வண்டியை கண்டியை போகிற மாதிரி போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன ஃப்ரெண்ட்ஸ் வேடிக்கைன்னா, நம்ம அழுத பிள்ளைக்கு தான் பாலுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம கேட்டால் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கேட்காம நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு ஐயோ இது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக நம்மளுக்கு பசிச்சா நம்ம போட்டு சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி தான் நம்மளுக்கு தேவைகளை நம்ம வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் யார்கிட்ட வேணாலும் நம்ம எடுத்து சொல்லணும். சொன்னாதான் நம்மளுக்கு வந்து அதுக்குரிய சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது நிறைய பேர் என்னைய இதுக்கு வந்து என்ன தெரியும், இது எதுக்கு யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிச்சிட்டாலே, இது வந்து ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாதது, இதுக்கு எப்படி இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி 4 பேர் என்னை பார்த்து சிரிக்கத்தான் செஞ்சாங்க. ஆனால் சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. ஆனால் வந்து அதையே நம்ம பார்த்துட்டு நம்ம கேட்காம நம்ம ஏனோ தானோன்னு இருந்தோம்னா நம்மளுக்கு தேவையானது நம்மளுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அதனாடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவைகளை நம்ம கேட்டு தான் வாங்கணும். அன்னைக்கே பைபிளில் என்ன எழுதி இருந்தது? தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து தேவைகளை நம்ம தான் கேட்டுக்கணும், நம்ம தான் வாங்கிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பிடிச்சதுனாடி தான் நான் ஃபஸ்ட்டு, எனக்கு யாருமே சப்ஸ்கிரைபர் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி பார்த்தேன்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா ரொம்ப சந்தோஷம், சப்ஸ்கிரைபர் நிறைய 4-5 பேர் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு வருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் அந்த யூடியூப் சேனலை வெற்றிகரமாக நடத்துவேன்னு நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் எனக்கு கை கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.